இதே

ஐயா காப்பா ரவாணன் ஐயா இன்குலாப் கொண்டம் எண்ணற்ற எழுத்தாளர்கள் அவர்களுடைய எழுத்துக்களை எல்லாம் நீங்கள் அரசுடைய ஆக்கி ஏன் பெரியார்கிட்ட ஆதாரமாக எடுத்து எடுத்து காணொலிகளை போடுறோம் அப்புறம் பொய் போயின்னா இப்போ இப்போ இப்படி பேசுவோம் நாங்கள் பாஜகவின் வீட்டின் தன்னுடைய பிறந்தநாள் செய்தியில் என்னுடைய பிறந்தநாள் செய்தி அப்படின்னு வெளியிட்டது விடுதலையில் பார்ப்பனர்கள் நம்மில் கீழான மக்கள் அப்படின்னா நமக்கு கீழான சாதி மக்கள் முகமதியர் அதாவது இஸ்லாமியர்கள் கிறித்தவர்கள் இவர்கள் எல்லாம் நமக்கு எதிரிகள் இந்த கும்பல்கள் இந்த குழுக்கள் நமக்கு எதிரானவர்கள் அந்த நமக்குங்கிறதுல யார் யார் நமக்குங்கிறது யார் பார்ப்பனன் எதிரி நம்மில் கீழானவர் அந்த கீழானவன் யார் நம்மில் எவனும் கீழா இருக்கக்கூடாது அவனை மேலே உயர்த்தி விட வேண்டும் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் இருக்கக்கூடாது அதான உங்க கோட்பாடு சமதர்ம சமூகம் சமத்துவம் அதானே சமூக மாற்றம் அதான சமூக முன்னேற்றம் சமூக சீர்திருத்தம் நமக்கும் கீழே உள்ளவர்கள் கீழானவர்கள் கிறித்தவர் இஸ்லாமியர் இவரெல்லாம் எதிரின்னா அப்ப நம்மிடம் அது எங்க அந்த எந்த இனம் எந்த இனம் நம்ம கீழானவர்கள் நம்மில் கீழானவர்கள் அப்படின்னா இதை விட கொடிய தீண்டாமை சிந்தனை ஏதாவது உண்டா அது யாரு உங்களை கீழானவை யாரு யாருன்னு சொல்லுவோம் அம்பேத்கர் மாதிரி இல்ல எனக்கு நான் யாருக்கு அடிமை இல்லை எனக்கு யாரும் அடிமை இல்லை அந்த கோட்பாடு மாதிரி இல்லையே நம்மில் கீழானவர் அதை யார் இந்த சான்று கேட்கிற விளக்கம் கேட்கிற பெருமக்கள் இல்லை இந்த திராவிடம் தான் இந்த பெரியாரிய கோட்பாடுதான் இந்த திமுக தான் எங்களுக்கு எல்லாம் பாதுகாப்பு இஸ்லாமிய பெருமக்கள் இஸ்லாமியர் கிறிஸ்தவர்கள் எதிரிகள் என்று சொல்றத எப்படி இஸ்லாமியெல்லாம் படிச்சதுனாலதான் நமக்கு வேலை வாய்ப்பு குறைஞ்சு வச்சு எப்படி எப்படி எதிர்க்கிறீங்க ஆர்ப்பணனுக்கு பயந்து நம்ம இஸ்லாமியர்களுக்கு மோமதி இருக்கு அப்படி கூட சொல்ல துளுக்கர்களுக்கு கொடுத்த இடஒதுக்கீடு சாணியில கால் வைச்சிருக்கு பதிலாக பயந்துக்கிட்டு மலத்திற்கால் சொல்லி சொன்னதை நீங்க எப்படி பாக்குறீங்க இதுக்கெல்லாம் கேட்கல தமிழர் அரசு தமிழ் தமிழர் என்று பேசுவதெல்லாம் பித்தலாட்ட கருங்காலிகள் நீங்க சான்று கேக்கல தமிழர் பேசுறது இன துவேசம் இன எதிரிகள்னா யாருக்கு எதிரி தமிழர்கள் நாங்கள் தமிழர்கள் பேசுறது எந்த இனத்துக்கு எதிரி திராவிட திராவிட இனத்துக்கு எதிரினா யார் திராவிடன் யார் திராவிடன் அது எப்படி தமிழர்கள் இங்கே ஒரு திராவிட தனியா இருக்கா தனியா இருக்கா இதெல்லாம் ஏன் நீங்க சான்று கேட்கல மூவாயிரம் ஆண்டுகளா இருக்கிற உங்க தமிழ் தாய் உங்களை எல்லாம் படிக்க வைச்சாலா அப்படின்னு கேட்குறீங்க இல்ல அப்போ மூவாயிரம் ஆண்டுகளாக நாங்கள் படிக்காமலையா வள்ளுவன் வந்தான் கம்பன் வந்தான் கபிலன் வந்தான் இளங்கோ வந்தான் அவை அறிவுமுதாக்கி வந்தால் இத்தனை இலக்கியங்கள் இத்தனை காப்பியங்கள் இதெல்லாம் வந்தது உலகிலே ஆக சிறந்த நன்னறி வகுத்து கொடுத்துருக்காங்க வள்ளுவன் உலகம் முறை கொண்டாடிட்டு இருக்கும் போது அந்த அது வந்து மலம்னு சொல்றது இதெல்லாம் எப்படி வந்தது படிக்க வைக்காம தான் வந்ததா அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் ஆழ்வார்கள் அவர்களா குப்பையா இலக்கியத்தில் பக்தி இலக்கியம் அல்லது ஏதோ ஒன்று அதையெல்லாம் நீங்கள் குப்பைங்கிறீங்க வள்ளுவன் ஒரு முட்டா பைய கம்பன் ஒரு முட்டா பைய அவன் எதிரி இளங்க ஒரு எதிரி இதெல்லாம் படிக்கவே இல்லைங்கிறீங்க நாங்க கால்வி சிறந்த தமிழ்நாடு புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடுங்கிற பாரு ஒரு காலம் தானே எது எது சரி சரி கால்வியில் சிறந்த தமிழ்நாடுங்கிறான் புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடு வள்ளுவன் தன்னை உலகினுக்கே இருந்துகள் கொண்ட யாம் அறிந்த புலவரிலே கம்பனை போல் வள்ளுவன் போல் இளங்கோ போல் பூமிதனில் யாங்கேனும் பிறந்ததில்லை உண்மை வெறும் புகழ்ச்சி இல்லை இவர்களை போல போய் வச்சு உண்மை வேறு இது புகழ்ச்சி இல்லைங்களா நீங்க முட்டால் ஒண்ணுமே படிக்கல ஆவே முட்டால் திருக்குறள் நீங்க நீங்க யாரு எவ்வளவு அம்பேத்கரையும் பெரியாரையும் ஒப்பிடுறது மாதிரி ஒரு ஏதாவது ஒரு முரண் இருக்கா சிலையை ஒன்னா வச்சா ஒன்னாயிருமா ரெண்டு பேர் சிந்தனையும் ஒன்னா ஆனாலும் அம்பேத்கர் உலகத்திலே ஆக சிறந்த கல்வியாளர் இவர் என்ன இவர் யார் முதல் அவ ஆகப்பெறும் தத்துவார்த்தவாதி இவர் யாரு உலக வரலாற்றில் புறக்கணிக்கப்பட்ட இனத்தின் மக்கள் ஒரு நாள் தங்களுக்கான வரலாற்றை தாங்களே அண்ணல் அம்பேத்கர் கோட்பாடு ஒரு ஒரு உலக பொதுமைக்க சொல்லுங்க உலக இழந்துவிட்ட உரிமைகளை பிட்டை கட்டு பெற முடியாது போராடி தான் பெற்றாக வேண்டும் போதிச்சது ஒரு இனத்திற்கா ஒரு சமூகத்திற்கா ஒரு நாட்டுக்கா யூனிவர்சல் தாட்ஸ் நான் யாருக்கும் அடிமை இல்லை எனக்கும் யாரும் அடிமை இல்லை இது யாருக்கானது அப்படி ஏதாவது ஒரு கோட்பாடு சொல்லுங்க சிந்திச்சது பேசியது எளிதெல்லாம் தமிழ் பேரினத்திற்கு எதிரானது தமிழ் சனிய தமிழ்ல என்ன இருக்குது தமிழ் ஒரு காட்டுமராண்டி மொழி சரி நீங்க எந்த மொழியில பேசுனீங்க வாழ்நாள் முழுமக்கு எந்த மொழியில எழுதுனீங்க இந்த கோட்பாடுகள் இந்த சனியில தானே இந்த சனியில தானே பேசுனீங்க அப்ப எந்த கோட்பாடு உறுதியானதா இருக்குது ஆதாரம் என் கட்சி எல்லாத்தையும் மறைச்சு வச்சுக்கிட்டு வெளியிடுங்க நான் எடுத்தாரன் ஆதாரம் இப்போ நான் வெளியிட்டு இருக்கிறோம்ல நாங்க என் பிள்ளை வெளியிட்டு அந்த ஆதாரம் பத்தல அப்படின்னா நீ அரசுமே ஆக்கிட்டு சரியா நான் எழுந்து வந்ததெல்லாம் திராவிடம் அது இது பேசி எங்களை ஒழிச்சு முன்னாடி வந்த என் தாத்தன் எல்லாம் நசுக்க தள்ளிட்டீங்க இது பிரபாகரன் பிள்ளைகளின் காலம் இது ஒருத்த எது முடியாது கருத்தியலாவோ அரசியலாவோ சும்மா வந்து பேசி எந்த கேள்விக்கு உங்ககிட்ட பதில் இருக்கு எந்த கேள்விக்கு பதில் இருக்கு என்னை போய் நீ ஆர்எஸ் பிஜேபி சொல்லி கொடுக்கற இஸ்லாமியர்கள் வேற நாட்டை பேச்சிருக்காரு வேற நாட்டவர் எழுதிருக்காரு

அவன் கொடுத்த எப்படி இவங்க தான் எங்களுக்கு பாதுகாப்பு பேரரன் அப்படின்னு எங்களுக்கு என் மொழியே இழிவு அது ஒரு அது அதை விட்டு ஒழிச்சே உங்க கோட்பாடு போச்சு மொழிதான் எனக்கு இல்ல உலகத்தில் எல்லா தேசிய இனத்திற்கும் கலை இலக்கியம் பண்பாடு வழிபாடு வரலாறு அறிவியல் அரசியல் எல்லாத்தையும் தருவது மொழிதான் மறக்க முடியுமா அப்ப இந்த மொழியால் என்ன சமூகம் சீர்திருத்தம் எது என்ன இருக்குது இத்தனை எடுத்து வைக்கிற எதுக்குமே சான்று கேட்காத நீங்க இதுக்கு சான்று கேட்குங்க பெரியாரின் எழுத்துக்களை அரசனே எந்த சாண்டர் கேளுங்க இப்ப நான் தந்த அந்த சாண்டர் பத்தலல தானே வந்து கேளு வீட்டுக்கு சொத்தா வச்சுக்கிட்டேன் கேட்டு சொல்லிடுங்க

நீங்க பெரியாரு பேசினாரு பெரியாரும் சாதி ஒழிப்பு பேசினாரு பெரியாரும் பெண்ணியம் பேசினாரு பேசாம போயிருப்பான் பெரியார் தான் அப்படிங்கும்போது போது நீ என்ன சமூக சீர்திருத்த பண்ணிட்டவா

என் தலைவனை ரெண்டாயிரத்தி எட்டு பிப்ரவரியில நான் சந்திக்கிற வரை நான் இந்த திராவிட இந்த திருட்டு கூட்டத்தில் ஒத்தனை தான் இருந்தேன் சந்திச்ச பிறகுதான் தமிழ் அண்ணா யாரு தமிழ் என்ன தமிழனுக்கு தேவையான அரசியல் என்ன அப்படின்னு வந்த பிறகுதான் இது இந்த அரசியலை கட்டமைக்கிறேன் அதுக்கு கூறுக்க வந்து இது பெரியார் இது திராவிட மாடல் பெரியார் இல்லை என்றால் ஒன்றும் இல்லை என்ன நீங்க பண்ணிட்டீங்க சிங்காரவேலர் சிவானந்தா அயோத்தியாச பண்டிதர் ரெட்டமலை சீனிவாசன் இந்த கி விஸ்வநாத விஸ்வநாதன் முத்தமிழ் காவலர் அண்ணல் தங்கம் மறைமலை அடிகள் இவெல்லாம் ஒண்ணுமே கிடையாது தெய்வத்திரும்ப முத்துராமலிங்கத்தவர் காமராஜர் கக்கன் எல்லாத்துக்கும் மேல ஒருத்தருக்காங்க அதிபதி சொத்துக்கு ஒரு வாரிசு தேடி எழுபத்தி ரெண்டு வயசுல இருபத்தி ஆறு வயசு திருமணங்கி வச்சுட்டு போயிட்டார் ஒருத்தர் தன் அப்பா நீ வளர்க்கறிஞர் தாத்தா வளர்க்கறீங்க இவர் வளர்க்கறிஞர் யாரையும் எங்க பாட்டன் வாகுசி ஒரு தடவை நேரம் நிற்கிறதுக்கு ஆயிரம் ரூபாய் சம்பளம் இவ்வளவு சொத்து பெரும் செல்வந்த பிறப்பிங்க அந்த சொத்துக்களை எல்லாம் நாட்டின் விடுதலைக்கு வித்து செலவழித்து மானங்காக்கு சுதேசி கப்பல் வாங்கி ஓட்டிய பெருந்தகை கப்பல் ஓட்டிய தமிழன் என்று பெயர் பெற்றவன் எல்லாராலும் போட்டப்படுகிறவன் இந்த மண்ணின் விடுதலைக்கு மாடு இழுக்கத்தன் இருக்கிற செக்க இழுத்தவன் செக்கிழுத்த செம்மன் இழுத்த செக்கு இன்னும் கோவை சிறையில் இருக்கு இன்னும் இருக்கு செக்கிழுத்து சிறை வெட்டி எல்லா சொத்தையும் வித்து நாட்டு விடுதலைக்கு வெளியில வந்துட்டு கடைசி காலத்தில் வறுமையில மண்ணெண்ண வித்து பிழைக்கிற ஏழ்மை வறுமைக்கு தள்ளப்பட்ட மகத்தான ஒரு மகன் தன்னுடைய மகன் படித்தவனுக்கு வேலை இல்லை

என்ன இம்பார்டன் வாசிய விட இந்த நாட்டுக்கு மண்ணுக்கு நீங்க அவன் வாக்கு முழுக்க வாரிசு அவன் எல்லாம் மண்ணின் வித்து போராடுகிறேன் போராளிகள் நீங்க வாரிசுறிய முதலாளி நீங்க எப்படி நீங்க ஒண்ணு நீங்க கேக்குறீங்க அன்னைக்கு தெளிவில்லை அன்னைக்கு படிக்கல இன்னைக்கு தெளிவு வந்துருச்சு எடுக்கிறேன் நான் வந்ததிலிருந்து இந்த வந்ததிலிருந்து சரியா தான்

போ வருது வருதுல ஒண்ணா பயப்படாத துணைவேந்திர நீ எதிர்த்தியா நான் எதிர்த்தன திராவிடர்கள் ஆட்சி அதிகாரத்திற்கு நீங்க எதிர்த்தியா நான் எதிர்க்கிறேன் புதிய கல்விக் கொள்கையை ஏத்துக்கிட்டு எல்லா இடத்திலையும் இல்லம் தேடி கல்வி இதெல்லாம் ஒத்துக்கிட்டு திணிக்கிறது நீங்களா நானா

பெண்ணிவாதிய பரிஹாரிஸ்ட்டு ஒருத்தர் என்கிட்ட சாண்டு கட்டு நிக்கிறேன் நீங்க உங்க குரல் என்ன உங்க குரல் என்ன நீங்க இந்த இந்த இங்க பாருங்க பால்கலை கழகத்துக்கு வேண்டர்களை ஆளுரே நியமிக்கலாம்ங்கறதுல நீங்க எழுத்து அதுக்கு எடுத்து போராட்டம் நடக்குதா அதுக்கு எதுக்கு போராட்டம் நடக்குதா நீங்க நடத்துவீங்களா அப்ப இருந்து எதிர்த்து சண்டை போடுதுன்னு நாங்க புதிய குழிக்குள்ள ஏற்கலைனால் எங்களுக்கு வந்து பணம் தர மாட்டேங்கிறாங்க அது புலம்பிட்டு இருக்கிறதுனால நீங்கள எந்த குற்றச்சாட்டு இசை நீர் அந்த பிறப்பு அந்த வளர்ப்பு அந்த பழக்கம் உங்களுக்கு

இதை தொடராமல் தடுக்கணும்னா இந்திய நாட்டை ஆள்கிற அந்த தல அதிகாரங்கள் தான் சரி பண்ணணும் இதே மாதிரி ஒரு மீனவரை கைது பண்ணி குஜராத் மீனவரை கொண்டு போற போது இந்திய கடற்படை விரட்டி போய் திறத்தி அவரை தடுத்து நீட்டிட்டு வந்தது செய்தி இருக்கு வலைவழியிலேயே படங்கள் இருக்குது நீங்கள் காணொலி இருக்கு பார்க்கலாம் அந்த மாதிரி ஏன் எங்கள் மீனவர்களை நீங்கள் கைது செய்கிறதை இப்போ தான் நீங்க நீங்கள் ஆனால் தொடர்ச்சியாக தமிழ்நாட்டை சேர்ந்த நாகப்பட்டினம் ராமேஸ்வரம் மீனவர்களை நீங்கள் தொடர்ச்சியாக சிறைபிடிக்கிறீங்க சிறைபிடிக்கிறீங்க கேட்டால் எல்லை தாண்டி வர்றோம் எல்லையை கடலுக்குள்ளே யார் வகுத்து பகுத்து பிரித்து வச்சிருக்கிறது இதுக்கு ஒரே தீர்வு கட்சத்தில் திருப்பி எடுக்கிறது ஒன்று தான் பச்சத்தீவை எனக்குன்னா கடல் பரப்பு எனக்கு தூரும் அவனுக்கு அவனுக்குன்றால் அவனுக்கு கடல் பரப்பு தூரும் இதுக்கு இருக்கிற தீவை விட்டுட்டு இதை என்கிட்ட கேட்டு என்ன செய்ய முடியும் ஒருவேளை நான் தமிழ்நாட்டுக்கு அதிகாரத்துக்கு வந்த பிறகு நீங்கள் கேளுங்க நான் தான் சொல்றேன் என்னை உட்கார வச்சிரு என் மீன் அவனை தோட்டுட்டான் அடுத்த நோட்டி கையெழுத்து போட்டு இந்த பதவிக்கு நான் பொருத்தமில்லாதவன் இறங்கிறேன் இறங்கிறேன் தொற்ற சொல்லு பாப்பான் சொல்றேன் தொற்ற சொல்லு அதான் பெருமையா பெருமையாக மனைவி வீட்டை சொன்னேன் அண்ணன் வந்தாருன்னா ஒரு தேர்வு கொடுத்து விடுங்க இல்லை வெயில் நேரத்தை வருவாங்க நான் மோர் கொடுத்து அனுப்புறேங்கன்னு சொல்லிடுது அதெல்லாம் எங்களுக்கு இதெல்லாம் புதுசு லட்சக்கணக்கான துப்பாக்கி கடந்து வைத்தே இந்த அளவனை பார்த்துட்டு வந்தேன் நான் எங்களுக்கு ஒரு கோரிக்கை தான் எரிய செருப்பு ஏழு எட்டு அந்த அளவுல இருக்கணும் கொஞ்சம் புதுசா இருக்கணும் முட்டை வந்து நாட்டுக்கோடி முட்டையா எரிங்க அது அப்படி இருந்தா கூட உடஞ்சி பெரும் ஞாபர்டா போட்டு வீசுங்க அது கொஞ்சம் கூடுதலா வெங்காயம் பூக்களா வெங்காயம் வெங்காயம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்ல வெங்காயம் போட்டு கொஞ்சம் பச்சை மிளகா போட்டு முடிஞ்சா மேல தூக்கம் கொஞ்சம் போட்டு வீசிடலாம் ஒண்ணுமே இருக்காது சொல்லு ஒளியும் நான் கேட்கறதுக்கு சரியான அறிவார்ந்த பெருமக்கள் திராவிடம் என்ற சொல் எந்த மொழிச்சல்

சமஸ்கிருத சொல்ல எடுத்து அறந்தாய்மொழியில ஒரு சொல்ல எடுத்து அவரை எதிர்க்கிறேன் போட்டுக்கிட்டு நாங்க நம்பிட்டு எங்க தாத்தா நீ முத்தமிழ் காவலரை கே அப்பி விஸ்வநாத வீத்தி வீழ்த்திருக்கலாம் அண்ணல் தங்க வீழ்த்திருக்கலாம் சீப்பா ஆத்தினார்த்திருக்கலாம் மா பூசியை வீழ்த்திருக்கலாம் மரமிலடிகளை சாத்திருக்கலாம் வேற என்னை நீ அவ்வளவு எளிதா வீழ்த்திட முடியாது அத கவனத்தில் வச்சுக்கங்க நீங்க வரலாற்றிலேயே முதன் முதலா நீங்க ஒரு எதிரை சந்திக்கிறீங்க நினைவில் வச்சுக்கிட்டு கவனமா கருத்துக்களை பதிவு தொடர்ந்து செய்யுங்கிறேன் தொடர்ந்து செய்யலாம் கிடையாது நாலு பதினேழு பெண்களை நிறுத்தினேன் தாழ்த்தப்பட்ட ஆதி தமிழ் குடிகளுக்கு இருபத்தி ரெண்டு பொது தொகுதி கொடுத்தேன் பதினாறு கொடுத்தேன் நிராகரிக்கப்பட்ட சமங்களுக்கு ஆதி ஆதிக்குடி குரவர் ஓயர் ஒட்டர் வன்னார் இந்த குயவர் இந்த என்ன சொல்ற தச்சர் இவங்களுக்கு எல்லாம் நீங்க கொடுத்தது கிடையாது முடி திருத்துற மருத்துவர்கள் தான் நான் இடம் கொடுத்தேன் அதெல்லாம் நீங்க பேசல பேசல அப்ப இப்பவாது தயவு செய்து என்னை போடுங்க போடுங்க ஒவ்வொரு சொல்ல முடியும் இருங்க வரலாற்றில் வெல்ல முடியாத படை என்ற ஒன்று இருந்ததாகவே செய்திங்கிறார் ஸ்டாலின் இந்த ஸ்டாலின் இது எம்மாத்தனம் முகலாய சாம்ராஜ்யம் பிரிட்டிஷ் சாம்ராஜ்யம் சேர சோழ பேரரசுகள் விஜயநகர பேரரசு எல்லாம் விழுந்திருக்கு இது ஒரு தூசு தரிசு பேரரசு ஒண்ணு கிடையாது திராவிடம்னா என்ன திராவிடம்னா என்ன ஒரு அரை மணி நேரம் அதனாலதான் தமிழ் தாய் வாழ்த்தை தூக்குறேன் திராவிடம் சொல் எந்த மொழி சொல் தமிழ் தாய் வாழ்த்து இருக்கு அதனாலதான் தமிழ் தாய் வாழ்த்தை தூக்குறேன் தூக்கிட்டு எங்களுடைய தாத்தம் புரட்சி பாவலன் எழுதுனா அந்த பாட்டை நான் பயன்படுத்துறேன் வாழ்வில் செம்மை அந்த பாட்டு இருக்குல்ல அதை பயன்படுத்துறேன் நான் தமிழ்நாட்டில் முதலமைச்சர் இந்த பாட்டை தூக்கி அப்படி வச்சுட்டு தாத்தா மனிதர் மனோமணி சுந்தரநாட்டை சொல்லிட்டு தேசியகிரை எனக்கான தேசமா எனக்கான கீதமா அது இது ஏன் தேசம் இது என் மொழி என் தாய் தமிழ் தாய் அதுக்கான பாட்டை தான் பேசணும் தேசிய கீதை தேசிய கீதை போய் பேசுறது எனக்கு என்ன இருக்குது அதனாலதான் அவரோட நாங்க சண்டை போட்டு நிறுத்துறேன் என்ன கேள்வி நான் போட்டிட்டு தாங்க தேர்தலில் வைக்கிறாங்க ஏன்னா அவன் யாரு போட்டிட்டாலும் போடலாம் நான் போட்டிட்டு தெரியும் உறுதியாக போட்டேன் வேற ஏதாவது இருக்கா மகிழ்ச்சி ஆனால் துண்டிக்காமல் போடுங்க என் தங்கச்சி போட்ட சாப்பாடெல்லாம் செலவழிச்சு